இந்த கார்டுக்கு கிடையாதா? ஏன் எதுக்குப்பா கை தட்டுறீங்க? இந்த கார்டுக்கு கிடையாதுன்னா கிடையாதுன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். கிடையாதா உண்டா? பதில் சொல்ல முடியாதா? ஆமா, எடுக்கிற உண்மைதானே. உங்க கமிஷனருக்கு தான் அனுப்புறேன். கிடையாதுன்னா கிடையாது சொல்லுங்க தானே. ஏன் பயப்படுறீங்க வீடியோ எடுக்கிறத? சொல்லுங்க, யார்கிட்ட சொல்றீங்க சொல்லுங்க. கமிஷனருக்கு தான் அனுப்புறேன். மனசாட்சி இல்லாம நடக்கிறீங்களா? யார்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க யார்கிட்ட வேணா கம்ப்ளைண்ட் கொடுங்க, இப்ப கொடுங்க இமீடியட்டா. இந்த கார்டு நீங்க இஷ்யூ பண்ண கார்டா இல்ல குப்பை தொட்டியில போடவா? அது குடும்ப அட்டை தானே? சொல்லுங்க, குடும்ப அட்டை தானே? நானும் இன்கம் டாக்ஸ் அசசி உண்டு இல்ல?
மிக்சாங் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகையாக ரூபாய் 6000 வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதற்காக டோக்கன் வழங்கும் பணிகள் நடந்து வந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களது வீட்டருகே சென்று டோக்கன் வழங்காமல் ரேஷன் கடையில் அதிக கூட்டத்தை வரவழைத்து மக்களை வதைப்பது மட்டுமன்றி ரேஷன் கடை ஊழியர்கள் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நிவாரண தொகைக்கான டோக்கனை வழங்க மறுப்பதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் பெண் ஒருவர் தனது ரேஷன் கார்டுக்கு டோக்கன் வழங்க மறுத்த அரசு ஊழியரை எதற்காக டோக்கன் வழங்கவில்லை என ஆவேசத்துடன் கேள்வி கேட்பதையும் அதற்கு அந்த அரசு ஊழியர் பதில் ஏதும் சொல்லாமல் போவதை காட்டும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவிகளில் அரசு ஊழியர்கள் மெத்தனம் காட்டுவதாக ஆங்காங்கே புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன.